அடுத்ததாக அன்பார்ந்த மாணவர்களே, நூலாசிரியர் அவர்கள் முஅல்லிஃப் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மராத்திபுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய மர்த்தபாக்கள் மூன்றுக்குமான ஆதாரத்தை குர்ஆனிலிருந்து குறிப்பிட்டிருந்தார். இப்போது சுன்னாவிலிருந்து, நபி அவர்களுடைய ஹதீஸிலிருந்து குறிப்பிடுகின்றார். வத்தலீலு மின சுன்னஹ், சுன்னாவிலிருந்து ஆதாரம் ஹதீசு ஜிப்ரீல் அல் மஷ்ஹூர், ஹதீசு ஜிப்ரீல் அல் மஷ்ஹூர் அன் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஹதீஸ் அல் மஷ்ஹூர் பிரபலியமான, அன் உமர் பின் கத்தாப், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரபலியமான ஹதீஸ் தான் சுன்னாவிலிருந்து இருக்கின்ற ஆதாரம். எனவே அந்த ஹதீஸிலே கால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பைனமா நஹ்னு ஜுலூசுன், பைனமா நஹ்னு ஜுலூசுன் இன்த நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாங்கள் உட்கார்ந்து கொண்டிருந்த பொழுது, இத்தலஅ அலைனா ரஜுலுன், ஒரு மனிதர் எங்களிடத்தில் உதித்தார், எங்களிடத்தில் ஒரு மனிதர் தலஅ வந்தார். ஷதீது பயாதி சியாபி, ஷதீது பயாதி சியாபி, கடுமையான வெண்மை நிறமுடைய ஆடையை உடையவராக அவர் இருந்தார். வெள்ளை நிற கடும் மிக வெண்மையான ஆடையுடையவராகவும், ஷதீது சவாதி ஷஅரி, மிகவும் கருமையான முடியுடையவராகவும் அவர் இருந்தார். லா யுரா அலைஹி அஸரு ஸஃபரி, சஃபருடைய அசர் அடையாளம் அவர் மீது தென்படவில்லை, தென்படுகிறதில்லை. லா யுரா அலைஹி அஸரு ஸஃபர், பிரயாணத்தின் அடையாளம் அவர் மேல் தென்படவில்லை. வலா யஅரிஃபுஹு மின்னா அஹதுன் ஹத்தா ஜலஸ இலா நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா யஅரிஃபுஹு மின்னா அஹதுன், எங்களில் ஒருவரும் அவரை தெரிந்திருக்கவில்லை, ஒருவருக்கும் தெரியாது. ஹத்தா ஜலஸ இலா நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர் வந்து உட்காரும் வரை. ஃபஅஸ்னத ருக்பதைஹி, அவருடைய இரண்டு முழங்கால்களையும் இலா ருக்பதைஹி, நபி அவர்களுடைய இரண்டு முழங்கால்களோடு சேர்த்து உட்கார்ந்தார். அஸ்னத என்றால் சேர்த்தார். ஃபவதஅ கஃபைஹி, அவருடைய ரெண்டு கைகளையும், அதாவது உள்ளங்கைகளையும், அலா ஃபஹிதைஹி, அவருடைய இரண்டு தொடைகள் மீதும் வைத்துக் கொண்டார். வகால, சொன்னார், யா முஹம்மது அஹ்பிர்னி அனில் இஸ்லாம், முஹம்மதே இஸ்லாத்தை பற்றி எனக்கு அறிவித்து தாருங்கள், சொல்லுங்கள். ஃபகால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தஷ்ஹத அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அல்லாஹுவை தவிர இலாஹ் வணக்கத்துக்கு தகுதியானவன் இல்லை என்றும் முஹம்மத் அல்லாஹுடைய தூதர் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதர் என்றும் நீ சாட்சி கூற வேண்டும். வ துகீம ஸலாஹ், தொழுகையை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். வ துஅத்திய ஸக்கா, ஜக்காத்தை நீங்கள் கொடுப்பது. வ தஸூம ரமதான், ரமதான் மாதத்திலே நோன்பு நோற்பது. வ தஹுஜ்ஜல் பைத, பைத் என்றால் பைத்துல்லாஹ், அல்லாஹுடைய ஆலயத்தை வீட்டை நீங்கள் தரிசிப்பது, ஹஜ்ஜி செய்வது. இனிஸ்ததஅத இலைஹி சபீலா, அதன் பக்கம் செல்வதற்கு பாதையால் உங்களுக்கு முடியுமாக இருந்தால், இனிஸ்ததஅத உங்களுக்கு முடியுமாக இருந்தால், இலைஹி சபீலா. கால சதக்த, அவரே சொல்றார், கேள்வி கேட்டவரே, சதக்த நீங்க சொன்னது உண்மைதான். ஃபஅஜிப்னா லஹு, மரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபஅஜிப்னா லஹு, நாங்க ஆச்சரியப்பட்டோம். யஸ்அலுஹு, நபி அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார். வயுசத்திகுஹு, கேட்டதற்கு பிறகு நபி அவர்கள் பதில் சொன்னதுக்கு பிறகு என்ன செய்கிறார்? வயுசத்திகுஹு, அவரை உண்மைப்படுத்துகின்றார். நபி அவர்களை உண்மைப்படுத்துகின்றார். நீங்க சொல்றது உண்மைதான். பொதுவாக கேள்வி கேட்பவர் அவர் தெரியாம தான் கேட்பார். ஆனால் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரே கேள்வி கேட்டுட்டு நீங்க சொல்றது உண்மைதான் என்று சொன்னால், அப்போ அவர் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கிறார், இது ஆச்சரியமா இருக்குது இவருடைய நிலைமை என்று சொல்லி நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். கால அஹ்பிர்னி அனில் ஈமான், அதே மாதிரி வந்தவர் கேட்டார், அஹ்பிர்னி அனில் ஈமான், ஈமானை பற்றி எனக்கு சொல்லுங்கள். கால, நபி அவர்கள் சொன்னார்கள், அன் துமின பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வ பில் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி. அல்லாஹுவையும் மலக்குமார்களையும் வேதங்களையும் ரசூல்மார்களையும் இறுதி நாளையும் விதியின் அதனுடைய நன்மையும் தீமையும் இவை அனைத்தையும் ஈமான் கொள்வதுதான் ஈமான் என்று சொன்னார்கள். கால அஹ்பிர்னி அனில் இஹ்சான், அந்த மனிதர் கேட்கிறார், இஹ்சானை பற்றி எனக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள், தெரிவியுங்கள். கால, நபி அவர்கள் சொன்னார்கள், அன் தஅபுத் அல்லாஹ், நீ அல்லாஹுவை வணங்குவது, கஅன்னக தராஹு, நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பதை போன்று நீர் அல்லாஹு தாலாவை வணங்க வேண்டும். ஃபஇல்லம் தகுன் தராஹு, நீங்கள் அல்லாஹுவை பார்க்காவிட்டாலும், நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பவராக இல்லையாக இருந்தாலும், ஃபஇன்னஹு யராக், நிச்சயமாக அவன் உங்களை பார்க்கின்றான். கால அக்பிர்னி அனி ஸாஅ, அப்ப அவர் கேட்கிறார், சாண்ட நேரம், மறுமை நாள், மறுமை நாளுடைய அந்த நேரத்தை பற்றி எனக்கு அறிவித்து தாருங்கள். கால மஸ், அது எப்போது வரும் என்கிறத சொல்லுங்க. கால மல் மஸ்ஊலு அன்ஹா பிஅஅலம மின ஸாயில், நபி அவர்கள் சொல்கிறார்கள், மல் மஸ்ஊலு அன்ஹா, அதை பற்றி கேட்கப்படுகின்றவர் இல்லை. லைசல் மஸ்ஊலு அன்ஹா, யார் கேட்கப்படுகிறவர்? நபி அவர்கள். அப்ப அதை பற்றி கேட்கப்படுகின்றவர் இல்லை. பி அஅலம, மிக அறிந்தவராக இல்லை, கூடுதலாக அறிந்தவராக இல்லை. மினஸ்ஸாயில், கேட்டவரை விட, கேட்பவர் யாரு? கேள்வி கேட்கிற அந்த மனிதர். அப்ப கேட்டவரை விட கேட்கப்பட்ட நானோ மிக அறிந்தவனாக இல்லை என்ன நபி அவங்க சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு தான் எனக்கும் தெரியும். அது உங்களை விட அது சம்பந்தமான அறிவு எனக்கு மேலதிகமாக இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா மறுமை நாளை பற்றிய அறிவு யாருக்கும் கிடையாது. அது எப்போது வரும்ங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால அதை பற்றிய அறிவு உங்களுக்கு எப்படி இல்லையோ அதே மாதிரி எனக்கும் இல்லை. உங்களை விட மேலதிகமாக அது சம்பந்தமாக எனக்கு தெரியாது. மல் மஸ்ஊலு அன்ஹா பிஅலம மினஸ்ஸாயில். கால அக்பிர்னி அன் அமாராத்திஹா. அப்ப அவர் சொல்றார், அக்பிர்னி, நீங்க எனக்கு சொல்லுங்க, அன் அமாராத்திஹா, அதனுடைய அடையாளங்களை, மறுமை நாளுடைய அடையாளங்களை எனக்கு சொல்லித்தாருங்கள். கால, நபி அவர்கள் சொல்கிறார்கள், அன் தலிதல் அமது ரப்பத்தஹா, அன் தலிதல் அமது ரப்பத்தஹா, ஒரு அடிமை பெண், ரப்பத்தஹா அவளுடைய எஜமாட்டியை பெற்றெடுப்பது. அன் தலிதல் அமது ரப்பத்தஹா, இது மறுமையுடைய ஒரு அடையாளம். ஒரு அடிமை அம்மா அவளுடைய ரப்பாவை பெற்றெடுப்பது. وأن ترى الحفاة العراة العالة رعاء الشاء يتطاولون في البنيان. அதே போன்று وأن ترى நீ பார்ப்பாய், அல் ஹுஃபாத், ஹுஃபாண்டா பாதணி அணியாதவர்கள், செருப்பு அணியாதவர்கள், அல் உரா நிர்வாணமானவர்கள், அல் ஆல ஏழைகள், ரிஆ அஷ்ஷா ஆடு மேய்க்கின்றவர்கள். என்ன செய்வார்கள் இப்படியானவர்கள்? ஆடு மேய்க்கின்றவர்களான ஏழைகளான நிர்வாணிகளான செருப்பணியாதவர்கள் நீ பார்ப்பாய். என்ன செய்வார்கள் அவர்கள்? யததாவலூன ஃபில் புனியான், புனியான்ல கட்டிடங்கள், கட்டிடங்களிலே அவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு யததாவலூன் உயர உயர கட்டிடங்களை கட்டுவார்கள். கால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஃபமதா வந்தவர் போய்விட்டார். ஃபலபிஸ்னா மலியா, நாங்கள் நீண்ட நேரம் அங்கே இருந்தோம். ஃபலபிஸ்னா இருந்தோம், மலியன் நீண்ட நேரம் இருந்தோம். ஃபகால நபி அவர்கள் கேட்டார்கள், யா உமரு, உமரே, அதத்ரி மனிஸ்ஸாயில், கேள்வி கேட்டவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அத்தத்ரி மனிசாயில்? குல்து அல்லாஹு ரசூலுஹு அலம். நான் சொன்னேன் அல்லாஹுவும் ரசூலும் தான் மிக அறிந்தவர்கள். கால, நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்னஹு ஜிப்ரீலு, அவர்தான் ஜிப்ரீல், நிச்சயமாக அவர் ஜிப்ரீல். அதாக்கும், உங்களிடத்தில் அவர் வந்தார். யுஅல்லிமுக்கும் அம்ர தீனிக்கும், உங்களோட தீனுடைய விடயத்தை, உங்களுடைய மார்க்க விடயத்தை உங்களுக்கு கற்றுத்தருவதற்காக வந்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இதுதான் ஹதீஸு ஜிப்ரீல் அல் மஷ்ஹூர், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஹதீஸ், பிரபலியமான ஹதீஸ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் எதற்கு ஆதாரம்? மராத்திபுல் அத்தீன், மார்க்கத்துடைய மராத்திபுகளுக்கு ஆதாரம். இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன என்ற அந்த மராத்திபுத்தீனுக்கு ஆதாரமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது.